Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான விஷயங்கள் யாரை பற்றி பார்க்க போறோம்னா விஜய் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து நேற்று தினம் வந்து பிரபலமான ஒரு டிவி சேனலுக்கு வந்து பேட்டி அளித்திருக்காரு. அது நிறைய பேர் வந்து பார்த்துருப்பாங்க. அந்த அந்த வீடியோக்கள் வந்து வைரலாகவும் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த நிலையில வந்து பார்த்தோங்க அப்படின்னா விஜய் வந்து தனித்தே போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. விஜய் தனித்து போட்டியிடுறாரு அப்படின்னா அது எதுக்கு சமம் அப்படின்னு நான் இப்போ ஃபர்ஸ்ட்லேயே வந்து சொல்லிடுறேன். தண்ணி இருக்கிற கிணத்துல குதிச்சா கூட தப்பிச்சு வந்துடலாம். தண்ணியே இல்லாத கிணத்துல குதிச்சோம் அப்படின்னா தப்பிச்சு வர முடியுமா? மரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலையில விஜய் அவர்கள் தனித்து நின்னார் அப்படின்னா தண்ணியே இல்லாத கிணத்துல குதிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புப்பட்ட மக்களும் வந்து சொல்றாங்க. அதே போல அவருடைய தேர்தல் வீகம்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய விஷயங்கள்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. பிளஸ் மைனஸ் யார் சொன்னாலும் அது வந்து ஒரு தேர்தல் வீகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த நிலையில விஜய் வந்து தனித்து தான் போட்டியிடுவாருன்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து அதாவது திமுக வட்டாரங்கள எல்லாருக்குமே வந்து ஒரு குஷி அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா விஜய் தனித்து போட்டிட்டாலே திமுக தானே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன் அப்படின்னா மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஐமுனை போட்டியா இருக்கு. அதாவது இப்ப இருக்கிற திமுக கூட்டணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த கூட்டணி அப்படியே இருக்கு. அதிமுக கூட்டணி வந்து கொஞ்சம் செதறி போயிருக்கு. இப்போ பிஜேபியில் இருக்கிற கூட்டணி இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறாங்க. ஆனால் செதறுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது கண்டிப்பாக வந்து செதறதுக்கான அதிக வந்து வாய்ப்பு இருக்கு. சீமான் அவர்கள் அவர் எப்பவுமே வந்து தனித்து தான் போட்டியிடுவார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. ஆனால் பிஜேபியில் இருக்கிற கூட்டணிகள் அதிமுக பக்கம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில திமுகவுடைய கூட்டணி மட்டும்தான் நம்ம வந்து வலுவான கூட்டணி அப்படின்னே வந்து நம்ம சொல்ல முடியும். மீதி கூட்டணிகள்லாம் வந்து அதாவது பாஜகவும் சரி அதிமுகவும் சரி இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணி வந்து பார்த்தோம்னா தேர்தல் நெருக்கத்துல தான் வந்து இவங்களுடைய கூட்டணியை பற்றியே வந்து நம்ம பேச முடியும். இந்த நிலையில எல்லாருமே எதிர்பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னா அதிமுக தாவாக, அதாவது எடப்பாடி அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வந்தாங்க அப்படின்னா ஆட்சி அமைக்கும், அதாவது தனி பெரும்பான்மை தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் சொல்லிட்டு பல பேர் அதாவது அரசியல் விமர்சகர் எல்லாருமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதையே மீறி பிரசாந்த் கிஷோர் வந்து இங்க வந்ததுல இருந்து அதிமுக விஜய் அவர்கள் வந்து கூட்டணி உறுதி அப்படின்னு வந்து எல்லாரும் பேசின நிலையில பிரசாந்த் கிஷோர் பேட்டியில சொல்லியிருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா விஜய் அவர்கள் தனித்து தான் நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூகம்பமே வந்து கிளப்பிட்டு போயிருக்காரு அப்படின்னே நம்ம சொல்லலாம். விஜய் தனித்து போட்டியிட்டார் அப்படின்னா என்ன பயன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பெரிய பயன்லாம் ஒன்றும் இல்லை. அவர் சொல்ற மாதிரி திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து கொஞ்சம் வரும், அதிமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சம் போனோம்னா பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இதுக்கு தான் இரநூறு முந்நூறு கோடி சம்பளத்தை விட்டு இங்க வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து தெரியல. ஆனா இந்த நிலையில அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா பாஜகவும் அதிமுகவும் ஒன்று கூடனா கண்டிப்பா வந்து பெரிய சக்தியா வந்து வர முடியாது. அதாவது ஆட்சி மாற்றங்கள் அப்படின்றது வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் அப்படின்னா இப்போ கணிசமான பாஜகவுக்கு வாக்கு இருந்தாலுமே அதிமுகவுக்கு ரெண்டு ஓட்டுகள் அதிகம் வந்தா கூட ஐந்து ஓட்டுகள் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. ஆனா திமுகவின் வாக்குகள் சிதறதுக்கான அதிக வந்து வாய்ப்பு இல்லை. ஆனா இவங்க இது மாதிரி கூட்டணியில இருந்தாங்க அப்படின்னா திமுகவே அதிக வெற்றியை பெறும், அவங்களே கூட ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு மறைமுகமாக சொல்றாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா இதுல முக்கியமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவர்கள் ஏன் இந்த முடிவை எடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதே போல பிரசாந்த் கிஷோர் சொல்ற விஷயங்களையும் நம்ம முழுசாவும் ஏத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்பதான் தனித்து போட்டிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பேச்சுவார்த்தையில இருக்கு. ஆனா தேர்தல் நெருக்கத்துல கூட்டணி வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னே நம்ம நினைக்கலாம். ஏன் அதை நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் முடியும் போது அதை தான் வந்து சொல்றாரு. நான் இப்போ சொல்றேங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு நான் பேச்சுவார்த்தையிலிருந்து நான் தெரிஞ்சுக்கினேன். அவர் கூட்டணி பத்தி பேசினாலும் இல்லை நம்ம தனித்து தான் நிற்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து சொல்றாரு. ஆனா இது வந்து தேர்தல் கிட்ட வரம கூட அவர் அதிமுகவுடன் கூட்டணி இருக்கலாம் அப்படின்னு கூட பேசப்படுது. ஏதோ விஜய் வந்து மனசுல என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, சர்க்கார் படம் கிளைமேக்ஸ்ல எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து ஒத்த ஓட்டுக்காக எல்லாருமே வந்து ஒன்று சேர்த்து தனித்து வந்து போட்டிடுவாரு. ஆனா அவங்க வந்து வெற்றி அடைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் இவரை வந்து முதல்வராக தேர்ந்தெடுக்கும் போது அது மாதிரிலாம் வேண்டாம், வேற ஒருத்தரை வந்து அந்த முதல்வர் பதவிக்கு வந்து விட்டு கொடுத்துட்டு வந்து போயிடுவாரு. ஆனா இது வந்து சினிமா கிடையாது, இது வந்து நிஜ அரசியல். அது வந்து ரீல் அரசியல், இது வந்து நிஜ அரசியல். அதனால விஜய் அவர்கள் வந்து நம்ம தான் அங்கே வந்து இத்தனை தொகுதி வந்து ஜெயிச்சிட்டுமே, இங்கே ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இறுதியாக நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டா தண்ணியே இல்லாத கிணத்துல கண்டிப்பாக வெல்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மக்களாகிய நீங்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தா விஜய் அவர்களுக்கு கணிசமான வாக்கு வருமா, இல்லை விஜய் அவர்கள் தனித்து நின்னார் அப்படின்னா ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வாக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்க கருத்துக்கள் வந்து கீழே பதிவு பண்ணுங்க. இல்லைங்க இந்த ரெண்டு பேருமே வரமாட்டாங்க, மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும் அப்படின்னு உங்களுக்கு மனசுல நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கருத்தையும் வந்து கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.